அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 297லிருந்து 300 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். எல்லாம் வல்ல சித்து எனக்களித்து எனக்கு உனை அல்லாது இலையெனும் அருட்பெரும் ஜோதி. நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகளில் எல்லாம் வல்ல சித்து எனக்களித்து எனக்கு உனை அல்லாது இலையெனும் அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லா விதமான சித்துக்களையும் அவருக்கு கொடுத்து அந்த இந்த எல்லாம் வல்ல சித்துக்களை எல்லாம் பெறக்கூடிய தகுதி வாய்ந்தவர் வேறு யாருமே அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு கிடைக்காமல் வள்ளல் பெருமான் ஒருவரே அதற்கு முழு தகுதியும் வாய்ந்தவர் என்று அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கு அனைத்து விதமான சித்தையும் கொடுத்தாராமா. இது வள்ளல் பெருமானுடைய அந்த பெருமைக்கு பறைசான்றுவதாக இருக்குது. ஏன்னா அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வள்ளல் பெருமான் ஒருவர் தான் இந்த எல்லா விதமான சித்துக்களையும் பெறக்கூடிய தகுதி உடையவர் என்று சான்று கொடுக்குறார். இந்த வரிகளுக்கு விளக்கமே அதுதான், சான்றாமையுது. ஏன் அப்படின்னா, வள்ளல் பெருமான் ஒரு திருவருட்பால ஒரு இடத்துல ஒரு பாட்டில் இறைவன்கிட்டேவும் இப்படி கேட்குறார். என்ன சொல்கிறார் பாருங்களேன். இப்படியே கேட்குறார் ஆண்டவர்கிட்ட. அதுக்கு பதில் தான் இந்த வரி. நோவாது நோன்பு எனைப்போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாவா வரம் எனைப்போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை எனைப்போல் பெற்றவரும் எவ்வுலகில் யாருளர் நீ சற்றே அறை. அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்கிட்ட அவர் கேட்குறாரு, என்னை போல உனது பேரருளை இந்த உலகினில் பேருலகில் பெற்றவர் யாராவது இருக்காங்களா, நீ சொல்லு அப்படின்றார். அதுக்கு பதில்தான், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொல்கிறாரு, எல்லாம் வல்ல சித்து எனக்களித்து, அதாவது உனக்களித்து, எனக்கு உனை அல்லாது இலை எனும் அருட்பெரும் ஜோதி, உன்னை தவிர இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. அதாவது அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் எல்லா உலகத்திலும் தேடி பார்த்தேன், உன்னை தவிர வேறு யாரும் எனக்கு கிடைக்கவில்லை என்று கூறி எந்த ஒரு சித்தி வல்லபத்தால் மற்ற எல்லா சித்துக்களையும் ஏற்ற முடியுமோ அந்த மா வல்லப சித்தியை எனக்கு அளித்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்றாரு. அதாவது அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு தேடி பார்த்தும் வேறு யாருக்கும் கிடைக்கல. அவர் எதிர்பார்க்குற மாதிரி அந்த தகுதி உடையவங்க யாரும் இல்லை. வள்ளல் பெருமான் ஒருத்தர் தான் அந்த சித்தி வல்லபை, அனைத்து விதமான சித்தி வல்லபத்தையும் பெறக்கூடிய அந்த தகுதியை பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு. இது வள்ளல் பெருமானுடைய பெருமைக்கு சான்று. ஏன்னா அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே இப்படி தான் சொல்கிறாங்க. சரி, இப்போ இதுக்கு வள்ளல் பெருமான் இதுக்கு சான்றா இன்னும் சில பாடல்களை சொல்ல முடியும். அகவலை முடிக்கும்போது வள்ளல் பெருமான் எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னா, மூவரும் தேவரும் முத்தரும் சித்தரும் யாவரும் பெற்றிடா இயல் எனக்கு அளித்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெரும் சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு முடிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல என்ன வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கே சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை. எனக்கே, எனக்குன்னு சொல்லலை, எனக்கே அப்படின்னா அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து, எத்தனை விதமான சித்திகள் இந்த உலகத்தில் இருக்குதோ அதை அனைத்தையும் தெளிவித்து எனக்கே அப்படின்ற வேர்டை அங்கே யூஸ் பண்ணி சொல்கிறாங்க. சரி, இன்னும் கூட ஞானசிரியையில் ஒரு ரெண்டு பாடலில் என்ன சொல்கிறாங்க பாருங்களேன். சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே இகமறியீர் பரமறியீர் என்னே நும் கருத்து ஈது என்புரிவீர் மரணம் வரில் எங்குருவீர் அந்தோ அகமறியீர் அனகமறிந்து அழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே வானுரைத்த மணிமன்றில் நடம்புரி எம்பெருமான் வரவு எதிர்கொண்டு அவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே தேனுரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்து அடைந்து என் உடன் எழுமின் சித்தி வரல் ஆகும் ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்கள். தேனுரைக்கும் உளம் இனிக்க எழுகின்றேன் நீவீர் தெரிந்து அடைந்து என் உடன் எழுமின் சித்தி பரல் ஆகும். என்கிட்ட வாங்க, என்னோட வாங்க, சித்தி பரல், சித்தியெல்லாம் கிடைக்கும் உங்களுக்குன்றாரு. மேலே என்ன சொல்கிறாங்க? நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை. நான் சொல்கிற வார்த்தையெல்லாம் என்னோட வார்த்தைகள் அல்ல, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய வார்த்தைகள். நம்புமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. இந்த தருணமே என் கூட சேர்ந்து வாங்க, சித்திகள் எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாக ஞானஸ்ரீயில் பதிவு பண்ணுறாங்க. சரி, இன்னும் ஒரு ரெண்டு பாடல்லையும் அவர் எல்லா விதமான சித்திகளையும் பெற்றுக்கொண்டிருந்தார் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடமிருந்து அப்படின்றதுக்கு சான்றாம். செத்தார் எழுகின்ற திருநாள் அடுத்தது, சிவநெறி ஒன்றே எங்கும் தலை எடுத்தது, இத்தாரணி முதல் வானும் உடுத்தது, இரவா வரம்தான் எனக்கு கொடுத்தது, சத்திய ஞானசபை என்னுள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன், நித்திய ஞான நிறை அமுது உண்டனன், நிந்தை உலகியர் சந்தையை விண்டனன் அப்படின்றாங்க. இன்னொரு பாடலில், காலையிலே எந்தனக்கே கிடைத்த பெரும் பொருளே, களிப்பே என் கருத்தகத்தே கனிந்த நறுங்கனியே, மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும்பயனாம் விளைவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்த தனிப்பதியே, சமரச சன்மார்க்க சங்க தலை அமர்ந்த நிதியே, மாலையிலே சிறந்த மொழி மாலை அணிந்தாடும் மாநடத்தென் அரசே என் மாலையும் ஏற்றருளே. இங்கே என்ன சொல்கிறாங்க? எல்லா விதமான அந்த அருள் சித்தி வல்லபகங்கள் எல்லாத்தையும் ஒரு காலை பொழுதிலே, ஒரு பகல் பொழுதிலே எனக்கு தந்த பதியே அப்படின்றார். ஸோ இதிலிருந்து நான் சொன்ன விளக்கங்கள் இந்த ரெண்டு வரிகளுக்கு போதுமானது. அதாவது எல்லாம் வல்ல சித்து எனக்களித்து எனக்கு உனை அல்லாது இலையெனும் அருட்பெரும் ஜோதி. சரி, இந்த விளக்கம் போதுமானது. இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்துக்கு போவோம். அடுத்த ரெண்டு வரிகளில் நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி. நவையிலா உளம், அதாவது நவையில்லா உள்ளம் அப்படின்னா நிராசை, அதாவது மனதில் ஆசை இல்லாமல் மனம் அடங்கிய நிலையில் உள்ள அந்த உள்ளம், அதுபோன்ற உள்ளம் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்கள் எல்லாம் நாடிய நாடிய அவர்கள் எதை வேண்டி முயற்சி செய்கிறார்களோ அவற்றையெல்லாம் அளிக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி. மனதில் நிராசை உண்டாகும்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, தனக்கென எதையும் வேண்டாமல் அகப்பற்று நீங்கி இருக்கும். உள்ளே பற்று எதுவுமே இல்லாமல் இருக்கும். தனக்குன்னு எதையுமே வேண்ட மாட்டாங்க. ஆனால் புறப்பற்று இருக்கும். புறப்பற்றுனா இந்த உலகத்தில் உள்ள ஜீவர்கள் எல்லாரும் இன்புற்று வாழணும் அப்படின்ற அந்த எண்ணம் மேலோங்கி இருக்கும். யாருக்கு? அகப்பற்று நீங்கியவங்களுக்கு. வள்ளல் பெருமான் அகப்பற்று நீங்கி இருந்தார். ஆனால் புறப்பற்று எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் என்ற அந்த எண்ணங்களோடு இருந்தார் அப்படின்றதுக்கு சான்றாக ஒரு பாட்டு படிக்கிறேன். அந்த மாதிரி உள்ளவங்க தான், அதாவது அகப்பற்று நீங்கினவங்கனால தான் அந்த எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் என்ற அந்த எண்ணங்களோடையும் மற்றும் எல்லா விதமான சித்திகளும் செய்யக்கூடிய ஆற்றலும் உடையவர்களாக இருப்பாங்க. உங்களுக்கு அகப்பற்று நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா புறப்பற்று வேலை செய்யாது. அப்போ நம்ம அகப்பற்று அந்த இதெல்லாம் நீங்கிடணும். தனக்குன்னு ஒன்று வச்சுருக்கக்கூடாது. மற்ற உயிர்கள்லாம் இன்புற்று வாழணுன்ற அந்த எண்ணத்தோடு மட்டும்தான் இருந்தால் தான் நமக்கு சித்திகள் எல்லாம் கைகூடும்னு அவருடைய வரலாற்று குறிப்பை பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது. சரி, முதல்ல இந்த பாடலை படிக்கிறேன். இந்த பாடலில் தெளிவாக சொல்கிறாரு, அவருக்கு அகப்பற்றை அறுத்து விட்டார், அதாவது நீக்கிட்டார். ஆனால் புறப்பற்றை நீக்கவில்லை அப்படின்றதுக்கு இந்த பாடல். மரப்பற்ற நெஞ்சிடை வாழ்கின்ற வள்ளல் மலப்பற்று அறுத்தவர் வாழ்த்தும் மணாளர் சிறப்புற்ற மங்கையர் தம்மோடும் நான் தான் சிற்றம்பலம் பாடி செல்கின்ற போது புறப்பற்று அகற்றத் தொடங்காதே பெண்ணே புலை அகப்பற்றை அறுத்தாய் நினைக்கே இறப்பற்றது என்கின்றார் என்னடி அம்மா என் கை பிடிக்கின்றார் என்னடி அம்மா. ஸோ இந்த பாடலிருந்து அவர் அகப்பற்றை நீக்கிவிட்டார். ஆனால் புறப்பற்று வைத்திருந்தார். புறப்பற்றுனா எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற புறப்பற்றை வைத்திருந்தார். ஆனால் உள்ள தனக்குன்னு அவர் எந்த ஒரு இதையும் வச்சுக்கல, எந்த ஒரு வேண்டுதலும் கிடையாது. மற்ற உயிர்கள் இன்புற்று வாழணுன்ற அந்த எண்ணத்தோடு மட்டுமே இருந்தார். அதனால தான் அவர் அந்த உயர்ந்த நிலைக்கு போனார். அப்போ இவருடைய வரலாற்று குறிப்பை பார்க்கும்போது இவர் ரசவாதம், அதாவது தங்கம் செய்யும் பொன் செய்யும் வித்தையில் மிகவும் தேர்ச்சி பெற்றிருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அவர் கூட இருந்தவங்களே இவர் பண்ணுற அந்த ரசவாதத்தெல்லாம் அரை குறையாக கற்றுக்கிட்டு அவங்களும் முயற்சி பண்ணி நிறைய சிக்கல்கள்லாம் அனுபவிச்சிருந்துருக்காங்க. ஒருத்தருக்கெல்லாம் அந்த கண்ணே போயிடுச்சாமா. இந்த ரெண்டு கண்ணும் அந்த பண்ண அந்த முறைகளில் வந்து தவறு ஏற்பட்டு கண்ணு போய் பல இடங்களில் போய் அதை சரி பண்ண முடியாமல் திரும்பவும் வள்ளல் பெருமான்கிட்டே வந்து வள்ளல் பெருமான் வந்து அவர் வந்து அதை சரி பண்ணி கொடுத்துருக்கிறார். கையில் வச்சுருந்த அந்த தண்ணியை வந்து அந்த முகத்தில் அந்த விழாவும் போது மீண்டும் அவருக்கு பார்வை கிடைத்ததாகவும் அப்போ வந்து வள்ளலார் வந்து சொல்லியிருக்காங்க, நிராசை, அதாவது மனத்தில் நிராசை உள்ளவங்களுக்கு தான் இந்த மாதிரி சித்துக்கள் எல்லாம் கைகூடும். உள்ளே வந்து நீங்கள் ஆசை வச்சுக்கிட்டு பண்ணீங்கன்னா எந்த ஒரு சித்தும் வேலை செய்யாது அப்படின்னே சொல்லி அங்கே ஒரு உபதேசமாகவே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதிலேருந்து நம்மளுக்கு இந்த தெளிவாக தெரியுது, மனதில் வந்து நிராசை, அதாவது ஆசைன்றது எதுவுமே இல்லாமல் இருக்கணும். அந்த நிலையில் இருக்கும்போது நம்மளுக்கு இதுபோல் எல்லா விதமான சித்தி வல்லம்பங்களும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். பொன் செய்யும் வித்தையாகட்டும், நீங்கள் அவர் சொன்ன மாதிரி முந்தைய வரிகளில் சொன்னது மாதிரி எல்லா விதமான சித்திகளும் செய்யக்கூடிய ஆற்றலும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இங்கே தெளிவாக சொல்கிறாங்க, நவையிலா உளத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெரும் ஜோதி. நான் சொன்ன இந்த விஷயங்கள் விளக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.